அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனுமதியின் அவசியம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சலாமை கொண்டு துவங்கவில்லையோ அப்படிப்பட்ட ஒருவருக்கு அனுமதி கொடுக்காதீர்கள். இந்த செய்தி ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் ஜாமி என்ற நூலிலே 7190 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வீடுகளுக்குள்ளே நுழைவதற்கு முன்பாக அனுமதி கோர வேண்டும். அந்த அனுமதி சலாம் என்கின்ற அந்த வார்த்தையை கொண்டு துவங்கப்பட வேண்டும். அப்படி யார் சலாம் சொல்லி அனுமதி கோரவில்லையோ அவர்களுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்க வேண்டாம் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட செய்திகளை நாம் பார்க்கிறோம். பொதுவாக ஒவ்வொரு விஷயங்களுக்கும் வரைமுறை உண்டு. அந்த அடிப்படையிலே நம் வீடு இல்லாத இன்னொரு வீடுகளுக்குள்ளே நுழைகின்ற போது அதற்கென்று சில விதிமுறைகளை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். உங்களை அழைத்து வரச் சொல்லி ஆள் அனுப்பினால் அந்த நபரோடு நீங்கள் வந்தால் அனுமதி தேவையில்லை என்றும் இஸ்லாம் சொல்லுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வீட்டுக்கு சென்றால் வாசலுக்கு நேராக நின்று அனுமதி கேட்க மாட்டார்கள். வலது ஓரத்தில் அல்லது இடது ஓரத்தில் நின்றபடி அனுமதி கோருவார்கள். கதவு திறந்திருந்தது என்று சொன்னால் இந்த நடைமுறையை பின்பற்றுவார்கள். அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் இவ்வாறு கூறினார்கள், நான் வந்து அனுமதி கேட்கின்ற போது நீர் திரையை நீக்குவதும் அனுமதியாக எடுத்துக்கொள்ளப்படும் என்று குறிப்பிட்டார்கள். நம்முடைய வீட்டில் நுழைந்தாலும் வீட்டிற்குள்ளே இருப்பவர்களுக்கு சலாம் சொல்ல வேண்டும் என்றும், நம்முடைய வீட்டில் நம்மை பெற்றெடுத்த தாய் இருந்தாலும் நாம் சலாம் சொல்லி அனுமதியை பெற்றுக்கொள்வதுதான் இஸ்லாமிய வழிமுறை என்பதையும் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, நான் என் வீட்டுக்குத்தான் செல்கிறேன், உள்ளே என்னுடைய தாயார் மட்டும்தான் இருக்கிறார், அவ்வாறு இருக்க என் தாயாரிடமும் நான் அனுமதி கேட்க வேண்டுமா என்று கேள்வி எழுப்புகிறார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம் என்று பதில் சொன்னார்கள். மீண்டும் அவர், நான் என் தாயாருடன் தான் வசிக்கிறேன் என்று கேட்க, அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ அனுமதி கேட்டே உள்ளே நுழைய வேண்டும் என்றார்கள்.
மீண்டும் நான் என் தாய்க்கு பணிவிடை செய்பவனாகத்தானே இருக்கிறேன் என்றார். அப்போதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ ஆண்மகனாக இருப்பதனால் அனுமதி கேட்டே உள்ளே நுழைய வேண்டும். ஏனெனில் உன்னுடைய தாயார் ஆடைகள் ஏதாவது மறைவிட பகுதிகள் திரைந்திருப்பதற்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறது. அதை நீ ஒருபோதும் பார்க்க விரும்ப மாட்டாய் அல்லவா? எனவே நீ வருகின்ற அந்த விஷயத்தை உன்னுடைய தாயார் அறிந்து கொண்டால் அவர்கள் தன்னுடைய ஆடைகள் விலகியிருந்தால் அதை சரி செய்வதற்கு உண்டான ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று குறிப்பிடுகிறார்கள். மகனோ அல்லது யாருமே வீட்டில் இல்லை என்று கருதி சில ஆடைகளை தளர்த்திவிட்டு வேலைகளை பார்க்கக்கூடிய அவசியம் ஏற்படலாம். அவ்வாறு இருக்கின்ற போது திடீரென்று அனுமதி கேட்காமல் மகனே உள்ளே வந்துவிட்டாலும் ஆடையை சரி செய்வதற்கு அவகாசம் இல்லாமல் போய்விடும் என்பதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறினார்கள். சலாம் கூறுவதுடன் தன்னுடைய வருகையை உணர்த்துவதற்கு கனைப்பதும் கூடும் என்றும் சில நூல்கள் தெளிவுபடுத்துகின்றன. மூடப்பட்ட வீடுகளுக்குள்ளே அனுமதி கேட்கும் போது வீட்டுக்குள் இருப்பவர் யார் என்று கேட்டால் வந்திருக்கக்கூடியவர் தன்னை குறித்து தன்னுடைய பெயரை குறித்து தெளிவாக சொல்ல வேண்டும். ஒரே பேரிலே பல நபர்கள் இருந்தால் அவர் தன்னுடைய அடையாளத்தை சொல்லி தன் பெயரை சொல்ல வேண்டும். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது சொந்த விஷயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டினுடைய கதவை தட்டினார்கள். உள்ளே இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் என்று கேட்க ஜாபிர் அலி அவர்கள் நான் தான் என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பதிலை வெறுக்கும் விதமாக, அது என்ன நான் தான் என்று சொல்வது, பெயரை சொல்ல வேண்டியது தானே என்று அந்த ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு புரிய வைத்த செய்திகளையும் நபிமொழி தொகுப்புகள் தெளிவுபடுத்தி காட்டுகின்றன. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இஸ்லாமிய விதிமுறைகளை, அனுமதி கோருகின்ற நெறிமுறைகளை பின்பற்றக்கூடிய நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.